வா, என்ன பொருள் கொண்டு வந்திருக்கிற? கொடு சீக்கிரம்.
ஆமா, பொண்ணு சோக்கா இருக்குமா?
ஏய் உக்காருமா, பாத்திரம் மழைக்கு அப்படி சொக்கி கீழே விழுந்துருவேன். ஆமா, ஆ அழகா இருக்கும் பொண்ணு, சூப்பரா இருக்கும். ஆ ஆ குடு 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 குடு. ஆ குடுப்பா. ஏதோ பொண்ணு பொருள் தான் கொடுக்குறோம் போல. என்னடா பாவி, ஏதோ பொன் பொருளை கொடுக்கணும் பார்த்தா என்னடா சொம்பு தூக்கிட்டு வந்துக்கிற?
ஏய், அதை வச்சு நீ எம்மா நேரம் வர முடியுமா? அம்மா நேரம் அட்ஜஸ்ட் பண்ணி.
ஏன்டா சொம்புக்கு எப்படிடா கவனிப்பாங்க?
ஏய், இந்த கிட்ட நான் என்ன பண்ணுறேன்?
ஐயோ ஐயோ.
காலையில கராய் விட்டுன்னு வச்சுக்கோ, கடைசி வரைக்கும் கராக்கே வராது.
ஆ அட என்ன வம்பா போச்சு.
எப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணுங்க.
எப்படா சொல்லி சொம்பு கடா பாவி.
ஏ, ஒரு ரெண்டு ரூபா கமிஷன் கொடுத்தா
ஆ ரெண்டு ரூபாய் கமிஷன் கொடுக்குறான். சரி சரி, ஓரமா நில்லு, பெண்ணை கூட்டின்னு வரேன்.
மாமா என்ன மாமா கிராக்கி ஏதாச்சும் வந்துச்சா?
ஆ ஆ கிராக்கி வரல, கிராக்கி வரல.
இது என்ன கிராக்கியா இது?
அது கிராக்கி இல்லம்மா.
என்ன மாமா தடி எடுத்து கொன்றாரு, அவரு போய் கிராக்கின்னு சொல்றேன்.
ஆச்சாடா சட்டு
ஏய் ஏய் பேசுகிறேன் இருடா. ஆ கிராக்கி வரல, கிராக்கி வரல, கத்தி இருக்குல்ல சரியான ஒரு கிராக்கி வந்துக்குது.
ஆமா எங்க மாமா
இருக்குதா?
ஆட்டுடா
டேய் இருடா. ஆ என்ன பொருள் கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா?
என்ன பணமா பொருளா?
சொம்பு. ஆ ஏம்மா காலையில வந்த கிராக்கி விடலாமா?
சொம்பா? என்ன மாமா உங்களுக்கு கொஞ்சமா சரிவு இருக்குதா இல்லையா?
இல்ல காலையில வந்த கிராக்கி எப்படி வரும்?
போய் போய் சொம்புகளம்மா கவனிப்பாங்க அவனை.
ஏமா காலையில கிராக்கி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன செய்யுது? சும்மா அப்படி
ஏமாமா மொத கிராக்கி விடக்கூடாதுதான்.
ஆமா
ஒரு அஞ்சோ பத்து எடுத்துட்டு வந்தா கூட சரி, காலையில கட்டியும் வர கிராக்கி விட்டு விடக்கூடாதுன்றதுக்காக
ஆ பரவாயில்ல.
ஆச்சாரி
ஏய் ஏய் பேசுகிறேன் கம்முடா.
அஞ்சு பத்து அஞ்சு பத்து வாங்கி கிளச்சு போயிட்டு வந்துட்டு இருப்பேன்.
போயிட்டு இருக்கான். ஆமா
இந்த சொம்பு இந்த சொம்பு பார்த்தியா எத்தனை எத்தனை ஓட்டல ஓட்டியா
ஓட்டு என்னமா இருக்குது? ஏமா அவர் ரொம்ப ஏழ்மையான.
ஆச்சாடா பேசி முடிச்சியா?
சரி மாமா, இந்த பாருங்க, காலையில கட்டி மொத போனியா மொத கிராக்கி அதை விட்டுட்டுன்னு வச்சுக்க, மூலையில தான் போன்னு உக்காந்து இருக்கணும்.
போனி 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 பண்ணு. ஆமா போனி பண்ணு. நம்ம தான் கிராக்கி. ஆமா உட்காந்து கிடக்கணும்.
ஏதோ போனா போகட்டும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஆமா லேசா அப்படியே உள்ள வைக்கிறேன்.
இந்த சொம்பு எடுத்துன்னு போயிட்டு கஜானால வை. இந்த பார், ஏய் வாய் தோறதெல்லாம் பேசக்கூடாது. இப்படி வாங்கி நில்லு, அப்படியே நில்லு. நான் இந்த பக்கம் நிப்பேன். எப்படியே நான் இங்கே தான் நிப்பேன். நான் அப்படியே தான் சும்மா தான் நின்னு கிடப்பேன். உன்னால என்ன நான் பண்ண முடியுமா பண்ணிட்டு போயினே இரு.
ம், எப்படி கேட்பாருப்பா? நான் சொம்பு குத்துக்கிறேன், நான் அப்படியே மொத்தம் நிற்பேன், மொத்த வேலை நீ தான் பார்த்துக்கணும்.
ஏண்டா நீ கொடுத்தது சொம்பு, அந்த சொம்புக்கு உன்னை நான் கவனிக்கணுமா?
ஆமா,
நான் அப்படியே தான் நிப்பேன் சளியாட்டம்.
ஓ முடிஞ்சு
உன்னால என்னென்ன பண்ண முடியுமா பண்ணிட்டு போட.
சொம்புக்கு நான் குத்துக்கிறேம்மா, கொஞ்சம் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி ஆகட்டுமா?
என்னடா
ஓ, ஒன்றும் சாப்பிட்டு பிடிக்க முடியல. காலமங்கெல்லாம் விடாதம்மா.
அப்படியா சொல்றேன்? சரி சரி, அஞ்சு நிமிஷம் தான்.
ஆ சரி, வந்த வரைக்கும் ஆ
சரியா சரியா வாங்கி.
தொட்ட உடனேவா? சரி, அழகா ஆடி பாடிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாமா? என்னடா இது?
ஆறு சட்டு.
இதுக்கு முன்னாடி பொம்பளைங்க நீ பார்த்தது கிடையாது, தொட்டது கிடையாது, பேசுறது கிடையாதா?
ஐயோ, எத்தனையோ பொம்பளை பார்த்து ஒண்ணு மாதிரி அம்மா பார்த்தாலுமா பார்க்க.
அப்படியா? சரி சரி. எப்படி தெரியுமா? நீ பூவேடுக்கு வந்தது பின்னாலே, அது நீ எப்போ சொன்னது தன்னாலே.
சரிதான் சரிதான் சுகந்தான் சுகந்தான்
இவர் பெண்ணாக என்ன என்னோட்டா உன்னை கண்டு உண்டாட்டா ரெண்டு கண்டால் என்ன அழைக்கிறது,
கொஞ்சம்
என்னை கண்டால் என்ன துடிக்கிறது,
தள்ளி நில்லு.
ஏமானே தேனே பூவே என்னெங்கே.
பூவெடுத்து வச்சன தன்னாலே மச்சான்.
என்னடி இது? படுத்தா கொரட்டை அடிச்சுன்னு தூங்குறானே. சரி சரி, எழுப்பிதான் பாக்கலாம். மாமா மாமா மாமா, அந்த சொம்பு கிராக்கி வந்துச்சு. அவன் எந்த நிலைமையில இருக்கிறான் பாரு மாமா.
எந்த நிலைமையில பாவி டேய், காலையில சொம்பு எடுத்துட்டு வந்தா முதல் கிராக்கி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரை கவனிக்க சொன்னா தமிழ்நாடு போய் படுத்து தூங்கிறான் பாருவா கொட்டை. வா, நீ போயிட்டு பெட்ரோல் காத்துற, அவனை எழுப்பி அனுப்பிட்டு
சீக்கிரமா அவனை எழுப்பி அழைச்சு போ.
படுவாய் தூக்க நான் நினைப்ப காலத்துக்கு மேல போற மாதிரி. டேய் குழந்தை, டேய் எழுந்துடா. அடே எப்பா டேய், ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் வாய் பிராத்திரமாவ தூக்க நினைப்ப. அடே எழுந்துடா டேய். ஐயோ ஐயோ, அட பாவி, டேய் டேய் டேய், வாய் பிராத்திரத்தை எழுந்துடா. ஏய் வா, போய் வந்து எழுந்துரு எழுந்துரு எழுந்து வா. ஏய் வாங்க, கண்டுபிடிச்சு பாரு, கண்டுபிடிச்சு பாரு. ஆ, உன்னை எழுப்புற வரைக்கும் பெரிய போராட்டமா போச்சு எனக்கு. ஏய் கண்டுபிடிச்சு பாரு, கண்டுபிடிச்சு போடுறான். வா, ஏய் அது போய் போய் போச்சு.
என்னடா போய் வந்து போய்க்குதா? ஏன் அந்த பொண்ணு என்ன?
அந்த பொண்ணு போயிட்டா.
ஐயோ நான் ஒண்ணுமே பண்ணலடா.
நீ ஒண்ணுமே செய்யல, நான் என்ன செய்யறதுங்க?
ஐயோ இட்டாடா அந்த பொண்ணு இட்டாடா. ஐயோ
மீண்டும் வர மாட்டாங்க. டேய், உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சா, போடா.
அது டைம் முடிஞ்சு போச்சா?
ஆமா, டைமோட தான் வேலை, டைமோட தான் வேலை.
டைம் எடுத்தான் வேலையா? அப்ப என் டைம் முடிஞ்சு போச்சா?
முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சா, போயிட்டேன் வீட்டுக்கு. ஏன் கிளம்பு கிளம்பு கிளம்பு.
அப்பா நான் வந்து அந்த பொண்ணை ஒண்ணுமே செய்யல.
ஆ, ஒண்ணுமே செய்யல, டைமோட தான் வேலை.
நீ வேற டைம் எடுத்தான் வேலைன்னா நான் ஒன்றும் செய்யல.
நீ ஒண்ணும் செய்யல.
என் ஜம்பு கொடு. நான்
சொம்பு கூட. டேய், அந்த பொண்ணு கிட்ட நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தே இல்லையா?
நான் ஐயோ நான் சொம்புல பொம்மை குர்ரா.
சொம்புல சொம்பு கொடுக்க முடியாது. முடியாதுன்னா போடான்னா போட மாட்டோம்.
ஐயோ சொம்பு
சொம்பு கூட சொம்பு கூட உயிர் எடுக்கிறோமா? அவன் எட்டு வந்து சொம்பு சொம்பு கூட உயிர் எடுக்கிற பரவாயில்ல. சரி சரி, அடுத்த கிராய்க்கு வரதுன்னு பாக்குறேன். அடுத்த கிராய்க்கு பார்க்கணும்னா கொஞ்சம் வெயிட்டான கிராய்க்கு தான் பார்க்கணும். சரி விடு, பார்க்கலாம் விடு. வருது ஐயா, யார் நீங்க? ஆளை பார்த்தா புதுசா இருக்கு, சொல்லுங்களேன். ஆளை பார்த்தா புதுசா இருக்கு, யார் நீங்க?
நான் யார் என்பது அவசியம் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டுமா?
தெரிஞ்சாதானங்க. ஆமா சொல்லுங்க.
நான் மோகனை பார்க்க வேண்டும்.
அடடே, மோகனாவை நீங்க பார்க்க வேண்டுமா?
ஆமா,
அப்படி என்றால் நீங்க யாரு?
நான் நாட்டு தளபதி.
அடடே, ஆஹா, கிராக்கி வரல கிராக்கி வரல கத்திட்டு கிடந்த மோகனா அருமையான பெரிய கிராக்கி வந்திருக்குது. அப்படியே ஒரே அமுக்கு அமுக்கிட்டு வந்துட்டான். மோகனா, ஓயோ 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 ஓயோ.
யாராச்சும் கிராக்கி வந்துருக்கா? யாராச்சும் வந்தாங்களா இல்லையா?
ஐயோ, ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிராக்கி வந்திருக்குது.
ஃபர்ஸ்ட் கிளாஸா?
அருமையான கிராக்கி.
ஒண்ணுமே புரியலையே.
பணம் கட்டு கட்டா உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கறந்துக்கோ.
அப்படியே பட்டவர் யாரு?
ஆஹ், இந்த நாட்டினுடைய போர்ப்படை தளபதி பார், அவந்திருக்காரு பார்.
தளபதி யாரு? எங்க தளபதி யாரு? சரி, நானே வந்திருக்கீங்க. கால் நடந்து வந்திருக்கீங்களே. எல்லாரும் எடுத்து சாப்பிடுங்களா? இல்ல சாப்பிடுங்களா?
ஆ ஆ, ஜூஸ் சாப்பிடுங்களா?
இல்ல பொருள் காப்பி போட்டு
ஒரு காஃபி
இந்த பணியிலே போய் எனக்கு புருக்கு ஆப்பி அப்புறம் கூல் ட்ரிங்க்ஸ் ஜூஸ் கொடுக்குற.
இல்ல, ஆ ஆ, ஆசை ஆசை கொடுக்குறாங்க.
நீங்க எது வேணாலும் சூறாயமா சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா, நீ போய் போச்சுங்க, போயிட்டு புறப்படு.
அப்படியா?
என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கிறீங்க நீங்க?
வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் அதற்கு தகுதியான ஒரு காரணம் இருக்கிறது.
ஆமா, ஒரு ஆள் தேவை. ஆமா,
தேவையான ஆளை நான் உன்னிடத்தில் காண்பிக்க போகிறேன்.
ஒன்றுமே புரியவில்லையே.
புரியவில்லை? வா இப்படி.
அடே இவ்வளவுதானே தளபதியாரே, ஒரு பெண்ணால் முடியாது, எதுவுமே கிடைக்காது. ஆவது பெண்ணால், அடிவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் என்னால். ஒரு பெண் நினைத்தால் வீணைய வாசிக்க முடியும், அதே வேளால விஷத்தை கலக்க முடியும். பாம்புக்கு பள்ளியில விஷம், தேளுக்கு கொடுக்கல விஷம், இந்த மோகனாக்கு உடம்பு பிள்ளை விஷங்க விஷங்க விஷங்க. ஒரே கலக்கு ஒரே குலுக்கு கச்சிதமா காரியத்தை முடிப்பா இந்த மோகனா. என்கிட்ட சொல்லிட்டீங்களே, மத்ததுல நான் பாத்துக்கிறேன். மன கவலை இன்றி சந்தோஷமாக அரண்மனைக்கு போங்க.
ஆமா,
ஆமா,
இவன் யாரு?
நீ ரெண்டாவது வந்தாளா?
ஏண்டா
நான் முதல்ல வந்தா சொம்ப விட்டேன், நீ ரெண்டாவது எத்த விட போறியோ?
நான் பெரிய கட்டபரியா பார்த்து விட போறேன்.
நீ எத்தனா விட்டுமா, என் சொம்பு வாங்கி விட்டு நீ எங்கடா விட்டு?
அவன் இதே நாட்டை சேர்ந்தவன் தான், மனநிலை பாதிக்கப்பட்டவன்.
ஓ, மனநிலை
ஐயோ
அவன் எங்கேயே சொம்புல அடிபட்டு இருக்கிறான்.
பாதிக்கப்பட்டவனா?
ஐயோ, எனக்கு சொம்பு கொடு, நான் போறேன்.
ஒரு புறமா
சொம்பு இல்லை, நான் போக மாட்டேன். சொம்பு கொடு. ஐயோ.
தளபதியாரே, நான் கச்சிதமா காரியத்தை முடிக்கிறேங்க, மனக்கவலை வேண்டாம். வாங்க போகலாம்.
அப்படியா?